பட்டாசுன்னு சொன்ன உடனே எனக்கு மனதில் வருவது பொன்முடிதான், துரைமுருகன் தான், உதயநிதி தான். அந்த பட்டாசுகள் தீபாவளிக்கு முன் வெடித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தீபாவளி வரும் என்று தான் நான் நினைக்கிறேன். 25 கோடிக்கு அந்நிய நாடுகளில் ஓட்டல் திறந்திருக்காங்க இவர். எப்படிங்க அது? என்னங்க இது திராவிட மாடல்? அது கட்சி உள்ளேயே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், உயர் ஜாதி, தாழ் ஜாதி, கீழ் ஜாதி என்றெல்லாம் அங்கு ஜாதி கணக்கு அதிகமாக இருக்கும். எந்த வேலைக்கும் யோகி ஆதித்யநாத் தொடமாட்டாங்க. அதை ஒண்டி மனசுல வச்சுங்க. யோகி இல்லை என்றால் உபயோகம் இல்லை. அம்மையார் துர்கா ஸ்டாலின் கண்ணீர் வடித்தது ஐயா மு க ஸ்டாலின் உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று 3 வருடத்திற்கு முன்பாக. அதைத்தான் இன்று பிரேமலதா விஜயகாந்துடைய மனைவி சொல்லும் பொழுது மு க ஸ்டாலின் கை உதறுகிறது, கால் உதறுகிறது. மதிமுக சின்ன கட்சி தான், கட்சி, குட்டி குட்டி கட்சி. அதுல துரை வருக்க வார்த்தை எதிர்த்தாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க சில பேர். தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் 40 பேர் கடந்த 10 வருடங்களாக செய்து வந்த அநீதி என்ன என்று கேட்டால், அவர்கள் டெல்லி காலையில் வருகிறார்கள், மாலையில் திரும்பி போகிறார்கள், காபி சாப்பிடுகிறார்கள், இட்லி தோசை வீட்டுக்கு போகிறார்கள், இனாமாக பணம் வருகிறது. அதோட சரி, சென்னை விமான நிலையத்தை விஸ்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு 3000 கோடி ரூபாய் ஆகுதுங்க. ஒரு 5 தமிழக எம்பிக்கள் எழுந்துட்டு அந்த மந்திரியை போய் பார்க்கறது, பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு அதுக்கெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. நீட் ஒழிங்க, இவங்க என்ன நீட் ஒழிஞ்சிட்டு லாபம் வந்து போது திமுக காரங்க தான். தமிழக 8 கோடி மக்களுக்கு 40 எம்பிக்கள் செய்யக்கூடிய சேவை என்ன என்று எல்லாரும் கேட்கணுங்க, எல்லாரும் கேட்கணுங்க. சனாதன தர்மத்தை ஸ்டாலின் சொன்னாரு இல்ல, கேட்கறாங்க, ஓப்பரா கேட்கறாங்க, பதுங்கி ஒழுங்குறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம், நமஸ்காரம்.
தமிழக அரசியலே வந்து சூடு பிடிச்சிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இன்னும் பட்டாசா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட நேர்காணல நம்ம கேட்டிருந்தோம். உடனே நீங்களும் கொடுத்திருக்கீங்க ஜி. நம்மளோட ஃபர்ஸ்ட் கேள்வி பாத்தீங்கன்னா,
ஃபர்ஸ்ட் கேள்விக்கு முன்னாடி பட்டாசுன்னு சொன்ன உடனே எனக்கு மனதில் வருவது பொன்முடிதான், துரைமுருகன் தான், உதயநிதி தான். ஆக மொத்தம் அந்த பட்டாசுகள் தீபாவளிக்கு முன் வெடித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தீபாவளி வரும் என்று தான் நான் நினைக்கிறேன். காரணம், தீபாவளி என்பது இன்னும் 2 மாதங்களில் இருக்கிறது. அதற்கான தயாரிப்புகள் சிவகாசியில் ஆரம்பித்தாலும் அதனுடைய தொடக்கம் டெல்லி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆபீஸ்ல தான் 840 பக்கம் உள்ள ஒரு முக்கியமான தஸ்தாவேஜு பொன்முடி பற்றி, அவருடைய குடும்பத்தினரை பற்றி, அவருடைய மகனை பற்றி, மருமகளை பற்றி, ஆக மொத்தம் 15 கோடி ஊழல்களை தவிர விஜய் 25 கோடிக்கு அந்நிய நாடுகளில் ஓட்டல் திறந்திருக்காங்க இவர். எப்படிங்க அது? என்னங்க இது திராவிட மாடல்? அது கேலி சிரிப்பாகத்தான் வருகிறது. தாங்கள் கேள்வி கேட்கலாம். பட்டாசுன்னு அதை சொன்னேன் நான்.
கண்டிப்பா விஜய், நீங்க வந்து எந்த வெடி எந்த நேரத்துல வெடிக்கும் அப்படின்றத வந்து நீங்க முன்னாடியே சொல்லிடுறீங்க. அது டைம் பாம் மாதிரி வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து செந்தில் பாலாஜி கைதுக்கு முன்பாகவே நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ கூட பொன்முடியோட வழக்கு நீங்க முன்னாடியே சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த சமயத்துல நீங்க வேணா பாருங்க, திமுகவோட முக்கிய புள்ளிக்கு வந்து பெரிய சிக்கல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் இப்ப வந்து இடி வந்து அவரோட சொத்தையும் முடக்கி இருக்கிறது. நம்ம ஆரம்பத்துல ஆரம்பிச்ச மாதிரி முதல் கேள்வியிலிருந்து தொடங்கலாம் ஜி. யோகி ஆதித்யநாத் அவர்களை பாஜகவின் அடுத்த வந்து பிரதமர் வேட்பாளர் என எல்லாரும் சொல்லி வந்த நிலையில் இப்போது என்ன சொல்றாங்கன்னா, யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கும் மத்திய பாஜகவிற்கும் வந்து மோதல் போக்கு இருக்கிறது, அவர் பாஜகவில் நீடிப்பாரானே தெரியல அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச்சுவார்த்தை போகிறது. உண்மை என்ன ஜி, அங்க நடந்துட்டு இருக்கிறது என்ன ஜி?
Narathar Media நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமி நேயர்களுக்கும் ஒரே ஒரு குறிப்பை சொல்ல வேண்டும். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை யூபி உத்தரப்பிரதேசம் பிளஸ் யோகி YOGI உபயோகி என்று சொல்லி வந்திருக்கிறார். அவ்வளவு உபயோகரமாக இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசம் 2024 பொது தேர்தலில் சற்று சரிவு வந்தது. சற்று அல்ல, சரிவே வந்தது. ஆபத்தான சூழ்நிலை. கட்சி பிழைக்குமா, இது மரணம் அடையுமா என்றெல்லாம் கேட்கக்கூடிய அளவிற்கு அகிலேஷ் யாதவனுடைய தாக்கம் வந்தது. காரணம், கட்சி உள்ளேயே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், உயர் ஜாதி தாழ் ஜாதி கீழ் ஜாதி என்றெல்லாம் அங்கு ஜாதி கணக்கு அதிகமாக இருக்கும். தாக்கூர் பிராமின் போன்றவர்கள் எல்லாம் யோகி ஆதித்யநாத்துக்கு சப்போர்ட் பண்ண ஓபிசி போன்றவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை விட்டு விலகிவிட்டார்கள். இதுதான் அங்க இருக்கக்கூடிய ரகசியம். மற்றும் எந்த வேலைக்கும் யோகி ஆதித்யநாத் தொடமாட்டாங்க. அதை ஒண்டி மனசுல வச்சுங்க. யோகி இல்லை என்றால் உபயோகம் இல்லை, யோகி இல்லை என்றால் உபயோகி இல்லை. அதை நரேந்திர மோடி நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார். Narathar Media நேயர்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் இருக்கிறது. விஜய், ஒன்னே ஒண்ணு உங்களை கேட்கிற, தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? தப்பா இல்லை, நான் என் உதாரணத்தையும் நான் சொல்றேன். விஜய் என்னத்துக்கு சொல்லணும்? விஜய் சொன்னா கோச்சுப்பார். என்னுடைய உதாரணத்துக்கு எனக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். 2 மகனுக்கு திருமணமாகிவிட்டது. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை எடுத்துக்கொண்டால் இந்த மாதிரியான ஒன்று ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொன்னான்னு வச்சுங்க, அதுக்கு 4 கருத்துகள் வருகின்றன. ஒவ்வொரு அதே மாதிரி விஜய் சின்னசாமி இலங்கையர், சென்ற ஒரு வருடத்திற்கு முன்பு தான் குழந்தை பெற்றீர்கள், தகப்பனார் ஆகிவிட்டீர்கள். தங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இல்லையா? இருக்கா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை எத்தனை பிரச்சனைகளையும் சமாளிப்பதுதான் விஜயினுடைய திறமை, ராஜகோபாலுடைய திறமை, யோகியினுடைய திறமை, நரேந்திர மோடியினுடைய திறமை.
கண்டிப்பா கண்டிப்பா ஜி. நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிம்பாங்க. எல்லா வீட்லயும் சண்டை இருக்கும் அப்படின்னு சொல்லி.
நல்லா சொன்னீங்க, நான் சொல்ல வந்து நீங்க அடிச்சிட்டீங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி, அது திமுக இல்லைங்களா சார்? ஏங்க திமுக இல்லாத கூட ஆடுகளா? அது தவிர திமுக குடும்பத்திலேயே பாருங்க, மாண்புமிகு முதலமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது மு. கருணாநிதியின் மகனாகிய ஸ்டாலின் கருணாநிதி என்று சொன்னபோது அந்த துர்கா ஸ்டாலின் அழுதாங்க. அது எல்லா டெலிவிஷன்ல காமிச்சாங்க. நான் 3 வருடங்களுக்கு முன்பாக. அந்த புலாங்கித கண்ணீர் என்பது அவருடைய பதவி ஏற்புக்கு பற்றி இருந்தாலும் அம்மையார் துர்கா ஸ்டாலின் கண்ணீர் வடித்தது ஐயா மு க ஸ்டாலின் உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று 3 வருடத்திற்கு முன்பாக. அதைத்தான் இன்று பிரேமலதா விஜயகாந்துடைய மனைவி சொல்லும் பொழுது மு க ஸ்டாலின் கை உதறுகிறது, கால் உதறுகிறது, மூக்கில் சரியில்லை, முகம் சரியில்லை, தோப்பா சரியில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது எள்ளி நகையாடக்கூடாது. ஒவ்வொருடைய உடல்நிலை ஒவ்வொரு மாதிரி ஆகும். ஏன் விஜயகாந்த் நல்லா இருந்தாரா? அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு வாசப்படி இருக்குங்க. அதிமுக ஒரு சட்டை ஒண்ணு இல்லைங்க. மதிமுக சின்ன கட்சி தான், தூடு கட்சி, குட்டி குட்டி கட்சி. அதுல துரை வைகோ வார்த்தை எதிர்த்தாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க சில பேர். ஆக மொத்தம் இந்தியாவிலேயே 18-19 கோடி பேர்களை வைத்துக் கொண்ட பாரதிய ஜனதா கட்சியில் கண்டிப்பாக சண்டை இருக்கத்தான் இருக்கிறது. அதனால் யோகியை விடமாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அடுத்த கேள்வி கேட்கலாம்.
நாடாளுமன்றத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குன்றது அங்க இருந்து பார்த்தவங்க கிட்ட கேட்டாதான் நமக்கான உண்மை கிடைக்கும் என்பதால உங்களுக்கு நாடாளுமன்றத்துல நீண்ட கால அனுபவம் இருக்கிறதுனால இந்த கேள்வி நான் கேட்கிறேன் ஜி. ஆனா இங்க தமிழகத்துல வரக்கூடிய ஒரு சில ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகள்லாம் நமக்கு வந்து பார்க்கும்போது இது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. என்னன்னு பார்க்கும்போது இங்கே இருந்து போன, தமிழகத்தில் இருந்து போன திமுக மற்றும் அதன் கூட்டணி எம்பிக்கள்லாம் பாஜக அமைச்சர்களை வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்தது அப்படின்லாம் சொல்றாங்க. அங்க எனர்ஜி நடந்தது. அந்த கேள்விகளால் வந்து தமிழகத்துக்கு ஏதாவது வந்து புரோஜனம் உண்டாச்சு?
தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் 40 பேர் கடந்த 10 வருடங்களாக செய்து வந்த அநீதி என்ன என்று கேட்டால், அவர்கள் டெல்லி காலையில் வருகிறார்கள், மாலையில் திரும்பி போகிறார்கள், காபி சாப்பிடுகிறார்கள், இட்லி தோசை வீட்டுக்கு போகிறார்கள், இனாமாக பணம் வருகிறது, அதோட சரி. அவர்கள் செய்த 8 கோடி தமிழக மக்களுக்கு செய்த ஒரே ஒரு நல்ல காரியம் என்ன என்று கேட்டால், அவருடைய சேவிங்ஸ் பேங்க் டெபாசிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, அவ்வளவுதான். அவர்களால் செய்யப்பட்ட பச்சை துரோகம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தை விட்டு விட்டு ராகுல் காந்தி ஏதாவது சொன்ன அக்னிவீருக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. அக்னிவீரை வரவேற்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள். ஆனால் பீகாரில் எவனாவது கேட்டால் இவர் ஏந்து நின்றுவார். நம்ம மாண்புமிகு முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறன். அங்கு 4 கோஷ்டி இருக்குதுங்க திமுக. உதயநிதிக்கு 8-9 பேர் இருக்காங்க. மீதி பேர்லாம் டிஆர் பாலு கண்டுக்கிறதே கிடையாது. அப்பா சில டயத்துல வீல் சேர்ல வராரு, சில டயத்துல நடந்து வர்றாரு. உடம்பு 83 வயசு, என்னை விட ரொம்ப வயசான பெரியவர் அவர். அந்த விஷயத்தில் பார்த்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் நான் எதிர்பார்த்தது, தமிழக மக்கள் எதிர்பார்ப்பது என்ன என்று கேட்டால், தமிழகத்திற்கு என்று சில சட்ட திட்டங்களையும் சரி, பொருளாதார மற்றும் தொழில் வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் தமிழக எம்பிக்கள். அதை விட்டுவிட்டு நீட் ஒழிக, அந்த எய்ம்ஸ் திருப்பி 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 அதை போர் அடிச்சுட்டாங்க சார், எய்ம்ஸ் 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 சொல்லிட்டு ஒரு செங்கலை காமிச்சார் உதயநிதி. அதுதான் அண்ணாமலை நல்லா சொன்னார், நாங்க லட்சங்கள் செங்கல்ல கட்டியிருக்கோம். அது அதான் எடப்பாடி பழனிசாமி இப்ப சொல்றாரு, செங்கலை காமிச்சிங்களே, நாங்க மாட்டுக்கு ஒரு இது ICAR Indian Council of Agriculture ரிசர்ச்சோட சேர்ந்து கொண்டு 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் பசுமாடுகள், ஆடுகள், பன்றிகள், மாடுகள் இதையெல்லாம் ரிசர்ச் பண்றதுக்கு நான் ஒரு பண்ணை தொடங்குகிறேன். அதை மூடி கிடக்கிறது, அதிமுக ஒரு ரிப்பன் கட் பண்ண வேண்டியதுதான், அது ஏன் மு க ஸ்டாலின் தாமதப்படுகிறார்? அந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் எங்க கொண்டு மாட்டேங்கிறாங்க திமுக எம்பிக்கள். சென்னை விமான நிலையத்தை விஸ்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு 3000 கோடி ரூபாய் ஆகுதுங்க. ஒரு 5 தமிழக எம்பிக்கள் எழுந்துட்டு அந்த மந்திரியை போய் பார்க்கறது, பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு அதுக்கெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. நீட் ஒழிங்க, இவங்க என்ன நீட் ஒழிஞ்சிட்டு லாபம் வந்து போது திமுக காரங்க தான். அவங்க காலேஜ் நடத்துறாங்க, ஒவ்வொரு கேபிட்டேஷன் பீச் கொள்ள அடிக்கிறான், அதை வச்சுட்டு முடிக்கணும் இல்லை. ஸோ ஆக மொத்தம் தமிழக 8 கோடி மக்களுக்கு 40 எம்பிக்கள் செய்யக்கூடிய சேவை என்ன என்று எல்லாரும் கேட்கணுங்க, எல்லாரும் கேட்கணுங்க. நாரதர் மீடியாவுடைய நேயர்கள் அனைவரும் கேட்க வேண்டும். அந்தந்த எம்பியை நடுவில் நிற்க வச்சு கேட்கணுங்க, என்ன செஞ்சீங்க தமிழ்நாட்டுக்குன்னு. பச்சை துரோகத்தை தவிர வேற ஒன்றும் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர்கள் கேட்கிறார்கள், கேலியாக இருந்தாலும் சில ஊடகங்கள் நண்பர்கள் சில சமூக வலைத்தளங்களில் திமுகவை பற்றி தங்களுக்குத்தானே எழுதி கொள்கிறாரே தவிர, வட இந்தியாவில் திமுக என்றால் anti Hindu, anti Hindi, anti Sanatan என்ற பிம்பத்தை உருவாக்கியவர்கள் வேஷ்டி கட்டி வந்தாலே எல்லாரும் பயப்படுறாங்க சார். இப்ப போறா வரைக்கும் எல்லாரும் பேண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க மு க ஸ்டாலின் பார்த்துட்டு. வரக்கூடிய எம்பிக்களுக்கு புரிய முடியல, ஆனால் அதனால தான் தப்பிச்சிடுறாங்க எல்லாரும். வேஷ்டி கட்டினா எல்லாம் வட இந்திய எம்பிக்கள் கேட்பாங்க, என்ன சார் என்ன சனாதன தர்மத்தை ஸ்டாலின் சொன்னார் இல்லை கேட்கறாங்க, ஓப்பனா கேட்கறாங்க, பதுங்கி ஒழுங்குறாங்க. அதே மாதிரி தான் தங்களுக்கு நினைவிருக்கும் தர்மபுரி எம்பி செந்தில்குமார் அவரை பற்றி கேலியாக சொன்னார்களே, அதற்குத்தான் மு க ஸ்டாலின் நன்றாக செய்தார், அவருக்கு பதவி நீடிப்பு கொடுக்காமல் விட்டு விட்டார். இருப்பினும் திமுக 40 எம்பிக்கள், காங்கிரஸ், விசிகா உள்பட கம்யூனிஸ்ட் உள்பட 40 எம்பிக்கள் தமிழக மக்களிற்கு ஒன்றும் செய்யவில்லை என்ற பிம்பம் தான் வருகிறது. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சீமானும் அன்புமணி ராமதாசும் ஜி கே வாசனும் சொல்லுகிறார்கள். ஜி கே வாசன் கூறுவது ஒரு விதத்தில் சரியாகத்தான் இருக்கிறது. 40 எம்பிக்களிடையே லோக்சபாவில் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை என்று.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான பதில்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி. நமஸ்தே, நமஸ்தே.